பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புவற்றை எல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 12வது வசனம். ஒரு வயதான முதியவர் அவருடைய வயக்காட்டுல தென்னந்தோப்புகளை நட்டு கொண்டிருந்தார். அதற்கு அதை நட்டு நீர் பாய்த்து கொண்டிருந்தார். உரங்கள் எல்லாம் போட்டுட்டு இருந்தார். அப்ப அந்த வழியா போயிட்டு இருந்த ஒரு வாலிப தம்பி கேட்டான், ஐயா முதியவரே, இந்த தள்ளாடுகின்ற வயதான காலத்துல உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? ஏன் இந்த விவசாயம்? ஏன் இந்த தென்னங்க பிள்ளை நீங்க நட்டுட்டு இருக்கிறீங்க? இந்த வயசான காலத்துல எதுக்கு இந்த தென்னம்பிள்ளையை நீங்க நடுறீங்க? ஏன்னா இது இப்பதான் நீங்க நடுறீங்க, இது வளர்ந்து இது தேங்காய் இளநீ கொடுக்குற காலத்துல நீங்க உயிரோடு இருப்பீங்களோ தெரியாது. நீங்க அந்த இளநீயை சாப்பிடுறதுக்கு கூட நீங்க ஆயுசு இருக்குமா தெரியாது. எதுக்கு இதை தேவையில்லாம நட்டு உங்களுடைய காலத்துடைய எனர்ஜியை நீங்க வேஸ்ட் பண்றீங்க அப்படின்னு அந்த வாலிப தம்பி கேட்டானா. அப்போ அந்த வயதான முதியவர் சொன்னாராம், தம்பி இந்த தோப்பு அப்படி சுத்தி பாரு, இந்த எவ்வளவு தேங்காய் எல்லாம் முற்றி இருக்கு பத்தியா, எவ்வளவு இளநீ எல்லாம் பெருசு பெருசா இருக்குல்ல, இந்த தோப்புல இருக்க தென்னை மரத்தை எல்லாம் நட்டது எங்க தாத்தாவும் எங்க அப்பாவும் தான், நான் இல்ல. எங்க தாத்தா நட்டு வச்சது, எங்க அப்பா நட்டு வச்சது, இன்னைக்கு அதுல வர தேங்காயோ இளநியோ நான் சாப்பிடுறேன். அப்படின்னா இன்னைக்கு நான் நட்டு வச்சதா என் பிள்ளையோ என் பேர பிள்ளைகளோ என் சந்ததிகள் சாப்பிடும் இல்லையா? அப்போ நான் செய்யணும் இல்லையா, என் கடமை நான் செய்யணும் இல்லையா அப்படின்னு அவர் சொன்னார். பாருங்க, இன்றைக்கு நாம சுகமாய் ஆண்டவருடைய அன்பை நம்ம வந்து ருசி பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்ன? நமக்கு ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிக்கப்பட்டிருந்தது. யாரோ மிஷனரிகள் வழியாக எங்கெங்கோ இருந்த அந்த மிஷனரிகள் நமக்கு ஆண்டவருடைய நற்செய்தி அறிவித்திருக்கிறாங்க. நமக்கு பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுத்து நல்ல கல்வியை கொடுத்திருக்கிறாங்க. நல்ல மருத்துவ மனைகள் கொடுத்து நமக்கு நல்ல மருத்துவம் நம்ம பெற்றுக்கொள்வதற்கு உதவி செய்திருக்கிறாங்க. நமக்கு எல்லா விதமான நலன்களை நாம் பெற்றுக்கொள்ளும். இன்னைக்கு நம்ம சொகுசாய் அமர்ந்து நாற்காலியில அமர்ந்து ஆலயத்திலே அமர்ந்து கடவுளை வழிபடுறோம்னா, அன்றைக்கு யாரோ மிஷனரிகள் ரத்தம் சிந்தி நமக்கு இடம் வாங்கி கொடுத்து ஆலயம் கொடுத்திருக்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் நாம் நினைத்து பார்க்கணும் இல்லையா? அப்போ யாரோ ஒருவருடைய உழைப்பு, யாரோ ஒருவருடைய தியாகம், ரத்தம் சிந்துதல் இன்றைக்கு நாம சுகமா இருக்கிறோம். அப்படி என்றால் நாளைக்கு நம்முடைய சந்ததிகள், நம்முடைய வழித்தோன்றல்கள் சுகமா இருக்கணும் அப்படின்னா, அவர்கள் இன்னும் நல்லா ஆண்டவர் இயேசுடைய அன்பை ருசி பார்க்கணும்னா, சுவிசேஷம் அவர்கள் அறிவிக்கப்படணும்னா, நாமும் இயேசுவின் அன்பை இந்த உலகத்திலே நிலைநாட்டணும். இயேசுவின் நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும். அப்ப அறிவிக்கின்ற அறிவிப்பு மிக மிக முக்கியமாய் இருக்கிறதுங்க. அதை நம்ம நினைச்சு எல்லாருக்கும் இன்னைக்கு காஸ்பல் ரீச் ஆயிருச்சு, எல்லாரும் இயேசுவை அறிந்திருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிருக்கிறல. இல்ல, நிறைய இடங்கள்ல இயேசுவின் அன்பை அறியாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆண்டவரை தெரியாதவர்கள் எண்ணற்றோர் இருக்கிறாங்க. நான் நிறைய இடங்களில் இன்னும் நான் அந்த கிராமப்புறங்களிலே பணிகளை செய்து வருகிறேன், வார நாள்களை செல்கிறேன், நிறைய இடங்களை போறேன். இயேசுனா யாருன்னே தெரியாத மக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் போயிட்டு இயேசுடைய அன்பை சொல்லி கொண்டு வருகிறேன். எனக்கு உண்மையிலே அது பெரிய ஆத்ம திருப்தியா இருக்கு. அப்படி என்றால் இயேசுவை அவனுடைய அன்பை நாம் தெரியாத மக்களுக்கு அவர்களுக்கு நாம் சொல்லுவது நம்முடைய மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. அப்படி என்றால் நாமும் ஆண்டவர் மேல் அந்த நற்செய்தியை சொல்லுகிற மிகப்பெரிய பொறுப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் நாம் நற்செய்தி அறிவிக்கிற அறிவிப்பாளர்களாக நாம் ஒவ்வொருவரும் மிஷனரிகளாக மாற வேண்டும். இது நம் மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. இந்த கடமையை நாம் செய்வோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நாம் துவங்குவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எல்லோரும் உம்முடைய அன்பை இந்த உலகத்தில் நிலைநாட்டுகிற கருவிகளாக செயல்பட கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.